ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகம் ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகிறது, உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க tarot card reader, spiritual healer திருமதி சாரா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சிஸ்டர்.
ஸோ கடகராசியில் பிறந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது?
ஸோ புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னா, அவங்களுடைய அவங்களுக்கு வந்து தெய்வ கடாட்சம், தெய்வ அருள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டா இது இருக்க போகுது. புதிய நடவடிக்கைகள், அதாவது தொழில், வேலை, இதிலெல்லாம் கண்டிப்பாக ஈடுபடுவாங்க. ஒரு மிகப்பெரிய இடமாற்றம் இவங்களுக்கு அமையும், வேலை மாற்றம் அமையும். அது வந்து அது எல்லாமே புதுசாக அமைய போது. அந்த புதிய விஷயங்கள், மாற்றமான விஷயங்கள்ல அவங்களுக்கு தெய்வ அனுகிரகத்தோட அந்த ஒரு மாற்றங்கள், புதிய நன்மைகள் எல்லாமே நடக்க போகுது. அப்படியான ஒரு வருடமாக தான் இவங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பூட்டி கிடந்த அந்த ஒரு டோர் லாக் ஆயிருக்குன்னா அதுக்கான சாவி கிடைச்சிடும் அவங்களுக்கு. ஸோ அப்போ முடங்கி கிடந்த விஷயங்கள், தெரியாத விஷயங்கள், இதுக்கு எல்லாமே வந்து ஒரு கீ கிடைச்சிரும் அவங்களுக்கு. அந் அதுவும் வந்து கடவுள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு கடவுள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வரமாக தான் இருக்க போகுது அவங்களுக்கு.
கடகராசி பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டரை வருஷமாவே வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியில ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி விலகிறதுனால இன்னும் ஏதாவது கூடுதல் சிறப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம். ஸோ இவங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்ற போது இவங்களுடைய மைண்ட் செட்டே வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருப்பாங்க, இனிமே வேற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்து வரும். ஸோ அந்த மைண்ட் செட்டால் அவங்களால முடியாதது கூட முடிக்கணும்னு நினைப்பாங்க. தொட முடியாத சில விஷயங்களை கூட ஈஸியாக எட்டி பிடிக்கக்கூடிய அந்த ஒரு வலிமை அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது இவங்களோட மைண்ட் செட் அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்படியான ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு நடக்கும்.
கடகராசியில் பிறந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பிளஸ்ஸான விஷயங்கள்லாம் எதை சொல்லுவீங்க?
ஸோ ப்ளஸ்ஸான விஷயங்கள் பார்க்கும்போது எதா இருந்தாலும் மனசோடு வச்சுக்கிறது நல்லது. பர்சனல் ஸ்பேஸ்ன்னு எல்லாருக்கும் மனுஷங்களுக்கும் இருக்கும். அது பர்சனலாக நம்ம நம்மளுக்குன்னு சில சீக்ரெட்ஸ் இருக்கும், அதை வந்து யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ அப்படி இவங்க இருக்கிறது அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையும். இவங்களை திறந்த புத்தகம் மாதிரி எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. சீக்ரெட்ஸ் மெயின்டைன் பண்ணுறதும் ஒரு விதத்தில் இவங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையும் இந்த வருடம்.
மைனஸ் அப்படின்னு சொன்னா என்னென்ன விஷயங்கள் மைனஸா இருக்கும்?
ஸோ மைனஸ்ன்னு பார்க்கும்போது பணம், பொருள் சார்ந்த விஷயங்களில் எனக்கு தான் எல்லாம் கிடைக்கணும், அப்படி எனக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு, ஸோ நான் வந்து இப்போ ஒரு பொசிஷனில் இருக்கேன், அதனால் எனக்கு கீழே தான் எல்லாரும் வந்து இருக்கணும், நான் சொல்கிறது தான் அவங்க கேட்கணும், நான் எது சொன்னாலும் அதான் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள், அந்த டாமினன்சி காட்டுறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மைனஸில் போய் முடியும்.
ஸோ கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கான ஒரு வாசல் வந்து திறக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடந்த இரண்டாயிரம் ஆண்டு காலமாக சனியின் பிடியிலிருந்து இப்ப கொஞ்சம் விடுபட்டிருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கான எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வாழ்த்துக்கள். ஸோ கடகராசியில் பிறந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது?
பூச நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது அப்படின்னா, இவங்களுடைய அதாவது இவங்களுக்கு நடந்த துரோகங்கள், இவங்களுக்கு நடந்த ஏமாற்றங்கள், இழப்புகள், இவங்களுக்கு மற்றவங்க முதுகுல குத்துனது, வாங்கின அடி, இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லக்கூடிய ஆண்டாதான் இந்த வருடம் இருக்க போகுது. ஸோ ஒரு ஸ்டார் மாதிரி ஷைன் பண்ணுவாங்க. நிறைய பேர் கலைத்துறையில் இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த ராசியில் இருக்கவங்க கண்டிப்பாக ஒரு செலிப்ரிட்டி பொசிஷனுக்கு போயிடுவாங்க. அப்படியான ஒரு உயர்வான ஒரு பொசிஷன் போவாங்க. இது கலைத்துறையில் இல்லாமல் மற்ற நார்மலாக இருக்கிற பீப்புள்ஸ்க்கும் சரி, அவங்கவுங்க இருக்கக்கூடிய பொசிஷனில் ஒரு ஸ்டார் மாதிரியா பிரைட் ஒரு ஸ்டார் மாதிரி ஷைன் பண்ணக்கூடிய ஒரு அங்கீகாரம் அவங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். ஸோ இவங்க நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகிறாங்க. அப்படியான ஒரு வருடமாக தான் இது அமைய போகுது. ஸோ அப்போ பட்ட வலிக்கான அந்த ஒரு ஆதாயம் இவங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும்.
கண்டிப்பா இவங்களுக்கும் வந்து சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கான கூடுதல் சிறப்பாக என்னெல்லாம் இருக்க போகுது?
இவங்க வந்து எது நினைச்சாலும் அது நடக்கும். என்ன பாசிட்டிவான விஷயங்கள் நினைச்சாலும் அது பாசிட்டிவாகவே நடந்துடும். இதுக்கு முன்னாடி அப்படி நினச்சிருப்பேன், ஆனால் நெகட்டிவாக முடிச்சிருக்கும். ஆனால் இதுக்கு மேலே கூடுதல் பலன்னு பார்க்கும் போதே பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவாக நடந்தே தீரும். அவங்களோட மைண்ட் செட் வந்து பாசிட்டிவாக ஆக்கிக்கிட்டானா எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். அதுதான் அவங்களுக்கான பலனாகவே இருக்க போகுது.
இவங்களுக்கான பிளஸ்ஸான விஷயங்கள்லாம் எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் பார்க்கும்போது இவங்க தான தர்மம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். அந்த புண்ணிய கர்மாவை சேர்த்துக்கிட்டே இருக்க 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 அவங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். தன்னால் முடிஞ்ச உதவி யாருக்காவது செஞ்சிடணும்.
மைனஸ் அப்படின்னு சொன்னா என்னெல்லாம் விஷயங்களா இருக்கும்?
ஸோ மைனஸ்ன்னு பார்க்கும்போது ஒரே டைமில் ரெண்டு மூணு விஷயங்களை வந்து எடுத்து செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. ஒன்று முடிச்சுட்டு இன்னொன்று போகணும். அது என்னன்னா நிறைய டைமில் ஜகலில் விட்டுரும். இதுவும் முடிக்க முடியாமல் அதுவும் முடிக்க முடியாமல் ஆந்திரத்தில் தொங்க விட்டுற மாதிரி ஆகிடும்.
ஸோ கண்டிப்பாக கடகராசியில் பிறந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முறை உங்களுக்கு ரொம்ப ஒளிமயமான எதிர்காலம் வந்து அமைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் செலிபிரிட்டிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக வந்து அமைவதில் எந்த சந்தேகமும் இல்லை. கடகராசியில் பிறந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக அமைய போகுது?
ஸோ ஆயில்ய நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி அமைய போகுது அப்படின்னா, ஒரு புதிய பிறவி எடுத்த மாதிரி தான் அமைய போகுது. புதுசாக பிறந்துட்டாங்க இப்போதான். ஸோ எல்லாமே புதுப்பிக்குது, எல்லாமே புதுசாக நடக்குது. தன்னுடைய லைஃப்பை அகைன் அவங்க கண்ட்ரோல் எடுக்க போகிறாங்க. இது வரைக்கும் யாரோட கண்ட்ரோல்லே வாழ்ந்திருப்பாங்க, யாரோடைய விருப்பப்படியோ வாழ்ந்திருப்பாங்க, மற்றவங்க நல்லதுக்காக வாழ்ந்திருப்பாங்க.
ம்.
தனக்கான ஒரு லைஃப் திரும்பி பார்க்கும்போது ஒன்றும் இருந்திருக்காது. ஆனால் இப்போது இந்த வருடம் அவங்களுக்கான லைஃப் அவங்க வாழ்கிறதுக்கான ஒரு பயணத்தை நோக்கி அடி எடுத்து வைப்பாங்க. இவங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப அலாதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக பெண் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துன்னா அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். ஸோ ஒரு விதமான கெட்ட விஷயங்கள்லாம் அந்த சாப்டர் எண்ட் ஆகிடும். கண்டிப்பாக ஒரு ரீபர்த்தான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஸோ இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனி வந்து விலக ஆரம்பிக்குது. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு ஒரு ஆர்வமா உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா?
கண்டிப்பாக நடக்கும். இவங்க புதிய பிறவி எடுக்கிறதே அதுதான். புதிய பிறவின்றது இப்போ இருக்கக்கூடிய அந்த லைஃப் புதுசாக மாறுறதே ஒரு மறுபிறவி எடுத்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து அமைய போகுது.
ம்.
இதில் வந்து நிறைய பேருக்கு உடல் ரீதியான கோளாறுகள் அதெல்லாம் சரியாகும், மன ரீதியான கோளாறுகள் சரியாகும். இல்லை வந்து இது ரெண்டுமே சேர்ந்து அவங்களுடைய பொசிஷனே காலி பண்ணிடுச்சு அப்படின்ற இருக்கவங்களுக்கெல்லாம் அகெயின் உன்னால் திருப்பியும் அந்த இடத்த ரீச் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அதற்கான ஒரு சூழலும் உருவாக்கும்.
ஸோ கடகராசியில் பிறந்த இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ப்ளஸ் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ ப்ளஸ்ன்னு சொல்லும் போது இவங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். அப்போது ஸ்பிரிச்சுவல் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்க ஃபாலோ பண்ணலாம். அது ஒரு ப்ரேயர்ஸாக இருக்கட்டும், கோவில் போயிட்டு வர்றதா இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்பிரிச்சுவல் சார்ந்த புக்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் சார்ந்த ரிசர்ச் பண்ணுறதா இருக்கட்டும். ஆன்மீகம்ன்றது வந்து ரிலீஜியஸ் கிடையாது. ஸோ ஆன்மீகம்ன்றது அது வேறு விதமான டைமென்ஷன். அப்போது ஆன்மீகம் சார்ந்து இவங்க எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டாலும் அது பர்சனல் லைஃப்பில் அவங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் பார்க்கும்போது இந்த லவ் ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கிறது வந்து இவங்களுக்கான மைனஸாக முடிஞ்சிடும்.
ஸோ கடகராசியில் பிறந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா உங்க லவ் ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில வந்துட்டு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்க போகுது. கண்டிப்பாக நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகம் ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே ரொம்ப சிறப்பான துல்லியமான பலன்களை வந்து எங்க நேயர்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறீங்க. மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை வந்துட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கான பலன்களை வந்துட்டு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க மேம், ரொம்ப நன்றி.